பேட்டை மயிலப்பபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியின் ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் திருநெல்வேலி டவுன் jos alukkas மேலாளர் பிரதீப், அலுவலக மேலாளர் சிபின் மற்றும் Lions Club of Tirunelveli Green City president Thirumalai Murugan ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். மயிலப்பபுரம் ஊராட்சி தலைவர் சின்னதுரை தலைமை தாங்கினார். பள்ளி தலைமை ஆசிரியர் தேவி ஸ்ரீ மாரியம்மாள் வரவேற்புரையாற்றினார். jos alukkas நிறுவனத்தின் சார்பாக பள்ளிக்கு கணினி உபகரணங்கள், குடிநீர் சுத்திகரிப்பு சாதனம், பிரிண்டர், மேஜை, chair போன்ற பொருட்கள் வழங்கப்பட்டது. ஆசிரியர் ஸ்டான்லி நன்றி கூறினார்.
அனைவருக்கும் பசுமையான காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பஞ்சாயத்து யூனியன் மயிலப்பபுரத்தில் உள்ள பஞ்சாயத்து யூனியன் ஊராட்சி ஒன்றிய பள்ளியில் வைத்து jos alukkas நிறுவனத்தின் சார்பாக பள்ளிக்கு தேவையான computer, பிரிண்டர் மற்றும் பியூரிஃபை வாட்டர் மற்றும் டேபிள் chair இதெல்லாம் வந்து ஒரு 2.5 லட்சத்துக்கு பெருமான பொருளை பள்ளிக்கு இலவசமாக வழங்கியிருக்காங்க. அந்த jos alukkas நிறுவனத்துக்கு எங்களது Lions Club of Tirunelveli Green City சார்பாக வாழ்த்து தெரிவிக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு இந்த ஊரின் பஞ்சாயத்து தலைவர் சின்னத்துறை மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் தேவி அவர்கள், ஆசிரியர் ஸ்டான்லி அவர்கள் மற்றும் முக்கியமாக சொல்லணும்னா இந்த பஞ்சாயத்தில் உள்ள இந்த பள்ளி கட்டிடம் கட்டுவதற்கு பள்ளிக்கு இடம் கொடுத்த துரைராஜ் தேவர் உண்மையிலே பாராட்ட வேணும். ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த மாதிரி அரசு பள்ளிக்கு கட்டிடம் கட்டுவதற்காக அவர் 30-40 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பள்ளிக்கு இடம் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். அவங்க குடும்பத்தினருக்கும் எங்களது லயன்ஸ் கிளப் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம். இன்றைக்கி இந்த பள்ளியில் வந்து பள்ளியோட ஆண்டு விழா மற்றும் jos alukkas நிறுவனத்தின் இந்த இது அந்த ஒரு 2.5 லட்சம் பெருமான மதிப்புள்ள பல பொருட்கள் அங்கே கொடுக்குறாங்க. ஏன்னா பள்ளி பில்டிங் வந்து இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. அதுக்கு தேவையான infrastructure, table, chair, computer, printer இதெல்லாம் இவங்க இந்த நிறுவனம் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு எங்கள் லயன்ஸ் கிளப் சார்பாக நாங்கள் ஏற்பாடு செய்தோம். இந்த பள்ளியை சூஸ் பண்ணி இந்த பள்ளிக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னால் உண்மையிலே அதோட ஜோஸ் ஆலுக்காஸின் மேனேஜர் பிரதீப் அவர்களுக்கும், அக்கௌண்ட்ஸ் மேனேஜர் அவர்களுக்கும், மார்க்கெட்டிங் மேனேஜர் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய மக்களுக்கும் நன்றிகளை சொல்லிக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து நல்லா தெரிஞ்சுங்கன்னா அரசு பள்ளி அப்படிங்கிறது முக்கியமானது. அரசு பள்ளியில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது. மற்றபடி அதில் கற்றுக்கக்கூடிய ஆசிரியர்கள்லாம் திறமை மிக்க ஆசிரியர். இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இந்த மாதிரி நிறுவனங்கள் jos alukkas போன்ற பெரிய நிறுவனங்கள் இன்றைக்கி வந்து நிறைய நிறுவனங்கள் சிஎஸ்ஆர் அப்படின்னு ஒரு ஃபண்ட் இருக்குது. அந்த ஃபண்டு மூலமாக அனைத்து பள்ளிகளில் எந்த சமூக பணி யாரெல்லாம் செய்கிறாங்க அவங்களுக்கெல்லாம் உதவி செய்வதற்கு இந்த சிஎஸ்ஆர் அப்படின்னு ஒரு ஃபண்டு உண்டு. அது மூலமாக பெரிய நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள், பெரிய பெரிய இந்த போத்தீஸ், ஆர்எம்கே இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து இந்த மாதிரி பள்ளிகளுக்கு அதாவது அவங்க சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு பகுதியை வந்து இந்த பள்ளிக்கு வந்து உதவியே செய்யலாம். வரக்கூடிய ஒரு பர்சன்ட் இந்த பள்ளிக்கு உதவியே செய்யணுங்கிறது அரசாங்கத்தோட முடிவு. அதனால் அதை அவங்க சிறப்பாக செய்கிறாங்க. அதுக்கு இந்த இன்றைக்கி வந்து இந்த பள்ளிக்கு jos alukkas நிறுவனம் 2.5 லட்சம் பெருமான பொருளை செஞ்சுருக்காங்க. இன்னும் நிறைய பள்ளிகள், அரசு பள்ளிகள் இருக்காங்க, அவங்களுக்கும் செய்கிறதுக்கு நாங்கள் முற்பட்டிருக்கோம். இந்த உதவி செய்த jos alukkas நிறுவனத்திற்கும் அந்த நிறுவனத்தின் மேனேஜர் பிரதீப் மற்றும் அக்கௌண்ட்ஸ் மேனேஜர் மற்றும் மார்க்கெட்டிங் மேனேஜர், பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் பஞ்சாயத்து பிரசிடென்ட் மற்றும் இந்த பள்ளிக்கு இடம் கொடுத்து அவரது குடும்பத்தினருக்கும் எங்களது Lions Club of Tirunelveli Green City சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஐயோ, என் குல்லா குரங்கு தூக்கிட்டு போயிட்டு கள்ளத்துக்கு எரியும் மட்டை தூக்கி. ஐயோ, அதுவும் மட்டை தூக்கி எறியுது. அப்பா சொல்லியிருக்காரு, நம்மளும் இது குல்லாவை கீழே போட்டால் குரங்கும் கீழே குல்லாவை கீழே போடுன்னு சொன்னா நம்மளும் போடணும். ஐயா, குல்லாவை குரங்கு கட்டி போயிட்டேன். ஐயா, அப்பா சொன்னாரே, குல்லாவை கீழே போட்டால் குரங்கும் கீழே போடுன்னு சொன்னாரே.
உனக்கு மட்டும்தான் அப்பா இருக்கா? எங்களுக்கும் அப்பா இருக்கு. எங்க அப்பா சொல்லியிருக்காரு, வியாபாரி கீழே தொப்பிய போட்டா நம்மளும் கீழே தொப்பிய போடக்கூடாது, நம்ம எடுத்துறன்ட்டு சொன்னாங்க.
Thank you.
பசுமையான காலை வணக்கம். இன்னைக்கு வந்து ஜோஸ் ஆலுக்காஸ் நிறுவனத்தின் சார்பாக இந்த பள்ளிக்கு வந்து computer, டேபிள், chair இதெல்லாம் வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இந்த மயிலப்பூர் இந்த ஜோஸ் ஆலுக்காஸ் நிறுவனம் வந்து நெல்லையப்பர் சன்னதி இருக்குதா தெரியும் நினைக்கிறேன், டவுனில் அங்கே இருக்குது இந்த நிறுவனம். இவங்களோட சார்பாக இன்னைக்கு சேரிட்டின்னு சொல்லுவாங்க, சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. அது மூலமாக நிறைய உதவிகளை அரசு பள்ளியில் உள்ள பள்ளிகளுக்கு இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு நிறைய பள்ளிகளுக்கு செஞ்சுருக்காங்க. அந்த மயிலப்புறத்துக்கு இன்னைக்கு பண்ணுறாங்க. இன்னைக்கு உள்ள அரசு பள்ளிகள் எல்லாத்துலேயும் இன்னைக்கு ஆண்டு விழா நடத்திட்டு இருக்காங்க. சிறப்பான ஆண்டு விழா கட்டாயமாக நடத்துன்னு சொல்லி அரசாங்கம் சொல்லியிருக்கு. இன்னைக்கு ஆண்டு விழா சிறப்பாக நடத்தி அந்த அடிப்படையில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சிறப்பாக அந்த ஆண்டு விழா ஏற்படுத்திருக்காங்க. இந்த ஜோஸ் ஆலுக்காஸ் நிறுவனத்தின் மேனேஜர் பிரதீப் வந்திருக்காங்க. அவங்க மார்க்கெட்டிங் மேனேஜர், அக்கௌண்ட்ஸ் மேனேஜர் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இவங்க தான் இந்த நிறுவனத்தின் மூலம் இது ஒரு 60 ஆண்டு பாரம்பரியம் மிக்க ஒரு பெரிய நிறுவனம் ஜோஸ் ஆலுக்காஸ்ங்கிறது. இந்தியா உலகம் ஃபுல்லாக இருக்குது. தமிழ்நாட்டில் நிறைய பிரான்ச் இருக்குது. தமிழ்நாடு இந்தியாவில் உள்ள எல்லா தலைநகரங்களிலும் ஜோஸ் ஆலுக்காஸ் நிறுவனம் சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. அந்த நிறுவனத்தின் மூலமாக இந்த மாதிரி பணிகளை அரசு பள்ளிக்கு இந்த மாதிரி உதவிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். இங்க உள்ள கிராம மக்கள், மயிலப்புறம் இருக்கிற கிராம மக்கள் எல்லாம் அவங்க இந்த அளவு செய்யறாங்கன்னா உங்களோட சப்போர்ட் அந்த நிறுவனத்துக்கு நீங்க செய்யணும், அவ்வளவுதான். நகை சேமிப்பு அப்படிங்கிறது பொதுவான ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து நகையை வச்சுதான் நமக்கு அவசர காலத்துல தேவை அப்படி நம்ம பணம் தேவைன்னா நகையை வச்சுதான் பணம் வாங்க முடியும். அது சேமிப்பு அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அந்த அடிப்படையில் ஜோஸ் ஆலுக்காஸ்ல நிறைய சேமிப்பு திட்டங்கள்லாம் வச்சிருக்காங்க. இந்த பகுதியில் உள்ள மக்கள் நிச்சயமா, ஏன்னா உங்க பகுதி உங்க பள்ளி உங்க பகுதியில் உள்ள பள்ளிக்கு அந்த நிறுவனம் வந்து இவ்வளவு உதவி செய்யறாங்க. அப்புறம் நீங்க வந்து அந்த நிறுவனத்துக்கு சப்போர்ட் பண்ணணும். ஏதோ இடத்துல வாங்குவீங்க, ஏதோ நகை கடையில நீங்க நகைச்சீட்டு போடுவீங்க, நகை வாங்குவீங்க. பட் இவங்க வந்து ஒரு பிராண்டு, பெரிய பிராண்டு, ஜோஸ் ஆலுக்காஸுக்கு பெரிய பிராண்டு. அந்த மாதிரி நிறுவனத்துல நீங்க வந்து சீட்டு போட்டு அவங்களுக்கு உதவி போனால் இன்னும் நிறைய நிறைய பள்ளிகளுக்கு, அரசு பள்ளிகளுக்கு இந்த மாதிரி உதவி செய்வாங்க. இன்னைக்கு வந்து ஒரு 2.5 லட்சம் பெருமான பொருளை இந்த பள்ளிக்கு கொடுத்துருக்காங்க. Table, chair, computer, printer, UPS இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நிறைய பள்ளிகளுக்கு செய்வாங்க. கடந்த வாரம் கூட எங்களோட ட்ரஸ்ட் மூலம் ஒரு அமைப்பு நடந்தது. 15 நபர்களுக்கு தையல் மிஷின் கொடுத்தாங்க. 15, அதாவது பாவப்பட்ட மக்களுக்கு 15 பேருக்கு நாங்கள் தையல் மிஷின் அந்த நிறுவனத்தின் மூலமாக வாங்கி கொடுத்துருவோம். இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னா நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இப்போ கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நிறைய நகைச்சீட்டுலாம் வச்சுருக்காங்க. 1000 ரூபாயிலேருந்து நகைச்சீட்டு வச்சுருக்காங்க. நீ சீட்டை ப்ரொமோட் பண்ணலாம். நீங்கள் சீட்டு ப்ரொமோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அவங்களோட சேல்ஸ் ப்ரொமோட் ஆக ப்ரொமோட் ஆக இந்த மாதிரி உதவிகளை கிராமப்புறத்தில் உள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு நிறைய செய்வாங்க. அரசாங்கத்தால் மட்டும் எல்லாம் செய்ய முடியாது. உண்மையிலே அரசாங்கம் ஒரு சில விஷயங்களை தான் செய்யும். இந்த மாதிரி தன்னார்வ அமைப்புகள், இந்த பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன், பிரைவேட் ஆர்கனைசேஷன் இவங்க தான் மக்களுக்கு உதவி செய்ய முடியும். அதே மாதிரி இந்த பகுதியில் இந்த மயிலப்பம் பகுதியோட பஞ்சாயத்து பிரசிடன்ட் சின்னத்துறை இருக்கா, உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அவராக எனக்கு பரிச்சயமானவர் தான். உண்மையிலே அவங்கெல்லாம் அந்த ஒரு பஞ்சாயத்து அப்படின்னா ஒரு பஞ்சாயத்து இன்னைக்கு வந்து கிராம பஞ்சாயத்து வந்து ஒரு பஞ்சாயத்து எப்படி இயங்குது, பஞ்சாயத்தோட முன்னேற்றம் தான் ஒரு நாட்டோட முன்னேற்றம். அது கிராமங்கள் எந்த அளவு வளர்ச்சி அடையுதோ அதை தான் அந்த நாடு வளர்ச்சி அடையும். இன்னைக்கு இந்தியா வந்து இப்போ உலகத்தையே நம்பர் ஒன் மக்கள் தொகை கொண்ட பெரிய நாடு இந்தியா. அது எந்த ஒரு மாற்றம் கிடையாது. அதுக்காக நிறைய கிராமங்கள் இருக்கு. 10,000 10, 12,000 கிராமங்கள் இங்கே இருக்கு. நம்ம மாவட்டத்தில் இருக்குது, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த மாதிரி கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு கிராமத்திலையும் மெம்பர், பிரசிடென்ட் இவங்கெல்லாம் அந்த கிராமத்தை மேம்படுத்துறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா கிராமங்கள் வளர்ச்சி அதான் மகாத்மா காந்தி சொல்லிருக்காங்க, எந்த ஒரு கிராம வளர்ச்சி தான் அப்பதான் இந்தியாவோட பொருளாதாரம் பெரிய நாடு. இன்னைக்கு உலகத்துல இந்தியா வந்து ஒரு பெரிய நாடு. நம்ம ஏதோ மயிலப்பபுரம், திருநெல்வேலி மாவட்டம் பேட்டை பகுதியில் மயிலப்பபுரத்தில் வசிக்கிறோம்னு நினைக்க, அப்படி கிடையாது. இந்தியா ஒரு பெரிய நாடு. உலகத்தில் உள்ள பெரிய நாடுகள் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, பிரிட்டிஷ், ரஷ்யா, அந்த மாதிரிலாம் பெரிய நாடுகள் இருக்கு. அவங்களுக்கு ஈக்குவலா இந்தியா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இளைஞர்கள் பலம், இந்த மேன் பவர் நம்மகிட்ட அதிகமாக இருக்குதா உலகத்தில் உள்ள அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் நம்மளை கண்டு பயப்படுறான். குழந்தைகள், அதாவது மேன் பவர், அதாவது குழந்தைகளோட சக்தி இன்னைக்கு உலகத்துல எந்த நாடுகளில் பார்த்தாலும் இளைஞர்கள் தான் இருக்காங்க. அது நம்ம நாட்டு இளைஞர்கள், நம்ம நாட்டு இந்தியாவில் உள்ள இளைஞர்கள், உலகத்தில் உள்ள 225 நாடுகளில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு இளைஞர்கள் அங்கங்கே இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் வந்து நம்மளோட இளைஞர்கள் பலம். இந்த இளைஞர்கள் பலத்தில் தான் இன்னைக்கு இந்த நாடு சிறப்பாக இருக்குது, மக்கள் சிறப்பாக இருக்காங்க. இளைஞர்கள் எதிர்கால இந்தியா, எதிர்கால இந்தியானா இளைஞர்கள். இவங்க இந்த பள்ளியில படிக்கிறவங்க ஏதோ பள்ளியில படிச்சவங்க போலீஸ் இந்த மாதிரி பெரிய இன்னைக்கு அப்துல் கலாம் போன்ற பெரியவர்கள்லாம் அரசு பள்ளியில் படித்தவர்களா. பெரிய பெரிய இன்னைக்கு தலைமுறையில பார்க்கக்கூடிய பெரிய பெரிய லீடர்ஸ் எல்லாமே அரசு பள்ளியில் படித்தவங்க. ஒரு 85, 90க்கு அப்புறம் மெட்ரிகுலேஷன், இங்கிலீஷ் மீடியம் இந்த மாதிரி வந்த பிறகுதான் தனியார் பள்ளியில் எல்லாரும் படிக்க நினைக்காங்க. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த கிராமத்துல இருக்க இங்க இருக்க பிள்ளைகள் கொஞ்சம் தான் இருக்காங்க. பட் இந்த ஊர்ல எவ்வளவு மக்கள் இருப்பாங்க. அவங்க வசதி தந்தாலும் பிள்ளைகள் பெரிய பெரிய படிக்க வைப்பாங்க, அவங்களோட பொருளாதாரத்தை. ஆனால் அரசு பள்ளியில கிடைக்கிற வசதி வேற எங்கேயும் கிடைக்காது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதிகம் இருக்கும். பிரைவேட் பள்ளியில என்ன இருக்குன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும். நல்ல அருமையான தலைமை ஆசிரியர், ஒரு ஆசிரியர் இந்த குழந்தைகளுக்கு அதாவது பள்ளிகள் நிறைய இருக்கு.
ஆரம்ப பள்ளி தான் ரொம்ப முக்கியம். இந்த ஆரம்ப பள்ளி ஆசிரியர் இவங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்க யாருமே ஆரம்ப பள்ளியை சொல்லி அந்த ஆணாவனை சொல்லி கொடுக்காங்களா, அது கஷ்டமான படிப்பு. இவங்க 6க்கு மேலே வந்துட்டாங்கன்னா அவங்க படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஆணாவனை கரெக்டாக சொல்லி கொடுத்தாதான் இவங்க அடுத்த லெவலுக்கு போவாங்க. அதனால அவங்களோட பணி வந்து ரொம்ப அரசு ஆரம்ப பள்ளி எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே பயிற்றுவிக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாமே திறமை மிக்க ஆசிரியர்கள், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு ஆனாவனா ABCD இது சொல்லி கொடுத்தாதான் அவங்க 6க்கு அப்புறம் மிடில் ஸ்கூலில் போய் அடுத்து high school, higher secondary, college இப்படி போக முடியும். ஆனால் அந்த ஒரு ஆசிரியர்கள் நம்மெல்லாம் பாராட்டணும். இந்த கிராமங்களில் இந்த ஊரில் இந்த மக்களுக்கு இப்படி செய்யணும்னு சொல்லி இந்த நிறுவனம் jos ஆலுக்காஸ் நிறுவனம் வந்திருக்காங்க. உண்மையிலே இந்த கிராம மக்கள் உண்மையிலேயே பெருமையடையணும். இந்த மாதிரி உங்கள் பள்ளிக்கு வந்து இந்த மாதிரி உதவிகள் செய்கிறாங்க. இது திருநெல்வேலியில் பார்த்தா எத்தனையோ பள்ளிகள் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த நம்ம சரௌண்டிங்கில் உள்ள அரசு பள்ளிகளை தத்தெடுத்து அவங்களுக்கு இந்த மாதிரி உதவிகள் செய்கிறாங்க. அந்த நிறுவனத்துக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. எதிர்கால இந்தியா மாணவர்கள் தான், நல்லா தெரிஞ்சுங்க. இங்கே குறைவான மாணவர்கள் இருந்தாலும் திறமையா அதை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் திறமையா அவங்களுக்கு நிறைய மெசேஜ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உண்மையிலேயே நீங்கள் படித்து இந்த சமூகத்தில் பெரிய ஆளாக வருவீங்க. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இன்னைக்குள்ள பிள்ளைகள்லாம் அன்னைக்கு நாங்கள் இருந்த காலங்கள் வேறு, இன்னைக்குள்ள காலங்கள், இன்னைக்குள்ள பிள்ளைகள் எல்லாமே டீச்சர்ஸ்க்கு தெரியாத விஷயங்களும் பிள்ளைகளுக்கு தெரியும். டீச்சர்ஸ்க்கு தெரியாத அனைத்து விஷயங்களும் பிள்ளைகளுக்கு தெரியும். டீச்சர் டெய்லி பாடம் படிக்கணும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு டெய்லி படிச்சுட்டு வரணும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு டீச்சர்ஸ் ரெண்டு டீச்சர், தலைமை ஆசிரியர் தான் டீச்சர் தான் டெய்லி இந்த பிள்ளைகளுக்கு என்னென்ன படிக்க சொல்லிக் கொடுக்க போறேன்னு சொல்லி படிச்சுட்டு வரணும். அந்த அளவுக்கு படிச்சாதான் அவங்க சொல்லிக் கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு திறமை மிக்கவர் தான் ஆசிரியர் பெருமக்கள். இப்போ உள்ள மாணவர்கள் திறமையான மாணவர்கள், அது எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. அதனால நிச்சயமா ஏன்னா இளைஞர் கிராமத்தில் உள்ள மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஹியூமானிட்டியோட ஒன்று மனித நேயத்தோடு இருக்கணும். அதில் மாற்று கருத்து இல்லை. நம்மளா முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை இப்போ பாருங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்ம ஊர்ல பெரிய வெள்ளம் வந்துச்சு. ஒரு 100 ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்த வெள்ளம் திருநெல்வேலியில் வந்தது. இப்போ இந்த பகுதி மக்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டேங்க. ஜங்ஷனை சுற்றி உள்ள பகுதியில் இப்போ வெள்ளத்தெல்லாம் பாதிப்பு. எனக்கெல்லாம் 20 லட்ச ரூபா. நான் ஒரு ஃபர்னிச்சர் கடை வச்சிருக்கேன், உடையார்பட்டி ஆற்று பக்கத்தில் ஃபர்னிச்சர் கடை முங்கிடுச்சு. 20 லட்ச ரூபா பாதிப்பு. ஏன்னா பாதித்த மக்கள் எனக்கு மட்டும் இல்லை, என்னை சார்ந்து எவ்வளோ பேருக்கு பாதிப்பு. ஆனால் இப்போ கிராமங்கள் இங்கெல்லாம் தண்ணி பாதிப்பு மேக்சிமம் இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். இல்லை பாதிப்பு இல்லை. ஏன்னா நகரத்தை உள்ளே திருநெல்வேலியை சுற்றி உள்ள எல்லா பகுதியிலும் கம்ப்ளீட்டாக மக்கள் பாதிச்சு. இந்த திருப்பு பார்த்தீங்கன்னா 92ல ஒரு வெள்ளம் வந்தது. அந்த 92 வெள்ளத்தில் உயிர் இழப்பு அதிகமாக இருந்தது. இப்போ 2023 வெள்ளத்தில் பொருள் இழப்பு கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ரிவர் பெல்ட், இந்த ரிவர் பெல்ட்ல உள்ள ஆறு இப்படி போடக்கூடிய ஆறு இப்படி பறந்து திருச்சி காவேரி ஆறு மாதிரி விரிஞ்சு போயிடுச்சு. ஆனால் மக்கள்லாம் பெரிய லெவலுக்கு இது பண்ணிட்டாங்க. அதனால நம்மளால மாணவர்கள் நீங்க படிக்கும் போது என்னத்தை நம்மளை வளர்த்துக்கணும்னா இந்த சமூகத்துக்கு நம்ம பிறந்த மண்ணு, நம்ம பிறந்த ஊரு மயிலப்பபுரம் பெருமையை பெறணும். அந்த மக்களுக்கு, நம்ம வாழக்கூடிய மக்களுக்கு, இந்த சமூகத்துக்கு நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத ஒவ்வொரு மாணவர்களும் உண்மையிலே ஒவ்வொரு மாணவர்களும் புரிஞ்சு நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன வசதிகளை இந்த சொசைட்டி செய்யணும். இன்னைக்குள்ள மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் பேசிக்காக பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் சுயநலமாக தான் இருக்காங்க. காரணம் என்ன, தான் தான் குடும்பம் தன்னை சுற்றி அந்த சின்ன வட்டத்துக்குள்ளேயே வாழ்றாங்க. அதை தாண்டி இந்த சமூகத்துல சமூகம் நம்ம வந்து நமக்கும் மிருகங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதுக்கு நமக்கு 6 அறிவு, நம்ம கடவுள் வந்து 6 அறிவு கொடுத்துருக்காங்க, மிருகங்களுக்கு 5 அறிவு கொடுக்க. 6வது அறிவு நமக்கு சிந்திக்கக்கூடிய அறிவு. சிந்தித்து எப்படி செயல்படணும், இந்த சிந்திக்கிறது வந்து நம்ம சிந்தித்து இந்த சமூகத்துக்கும் நம்ம நாட்டுக்கும் எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத 6வது அறிவை கடவுள் நம்ம பிடிச்சிருக்காரு. அடுத்த தலைமுறையில நீங்கெல்லாம் இந்த அப்பா அம்மா பிறப்பு யாரும் சொல்ல முடியாது. அடுத்த தலைமுறையில் நீங்க அடுத்த பிறவியில நீங்க எப்படி இருப்பீங்கன்னு தெரியாது. ஆனா நம்ம வாழக்கூடிய பிறவி, நம்ம இப்போ எப்படி வாழ்றோம், இந்த பிறவியில நம்ம பிறந்த மண்ணுக்கும் நம்ம பிறந்த நாட்டுக்கும் நம்ம சமூகத்துக்கும் என்ன செய்ய முடியும், நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள் செய்யணும். ஒரே ஒரு உதாரணம், இப்போ ஒரு மாசம் முன்னே நடிகர் விஜயகாந்த் இறந்து போயிருப்பாரு. நடிகர் விஜயகாந்த் இறந்து போயிருப்பாரு. உண்மையிலே அவர் ஒரு நடிகர், அரசியல்வாதி. பட் இருந்தாலும் லட்சக்கணக்கான மக்கள் அவரை பார்க்க போனாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1985 எம்ஜிஆர் இறக்கும் போதும் இதே மாதிரி தான் போனாங்க. காரணம் என்ன, இன்னைக்கும் தேனி உசிலம்பட்டி இந்த மாதிரி போனாலும் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கான்னு சொல்லுவாங்க. அப்படி மக்கள் இன்னும் இருக்காங்க. தேனி உசிலம்பட்டிலாம் எம்ஜிஆர் அவர் சின்ன கண்ணை மூடிட்டு ஓட்டு போடுவாங்க. அப்படிப்பட்ட மக்கள் வாழ்றாங்க. இப்போ இந்த விஜயகாந்த் இறந்து போனாரு. அவர் இவ்வளவு நல்ல விஷயங்கள் சமூகத்துக்கு அவர் செஞ்ச விஷயம் என்ன, ஹியூமானிட்டி, நிறைய மனித நேயத்தோட நிறைய மக்களுக்கு உதவி செஞ்சிருக்காரு. எவ்வளவு மக்கள் இருக்காங்க. இன்னைக்கு விஜயகாந்தை பத்தி ஏன் பேசுறோம்னா, ஹியூமானிட்டி, 4 பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காரு, நல்லது செஞ்சிருக்காரு. அவரால் பயனடைஞ்சவங்க நிறைய பேர். அவர் இருக்கிற காலத்துல அவர் யாருமே மதிக்கல. 10 வருஷம் உடல்நலம் செஞ்சு அவர் யாருமே மதிக்கல. ஆனா இன்னைக்கு அவர் ரெண்டு எல்லாரும் அழுதாங்க, பாராட்டுதாங்க. பட் அவர் அப்படி இருக்கக்கூடாது. சமூகத்தில் ஒருத்தர் வாழும்போது இந்த சமூகத்துக்கும் சொசைட்டிக்கும் யார் நல்லது செய்யறாங்களோ அவங்கள பார்க்கணும். ஓட்டு போடுறது நம்மளோட உரிமை, அதை யாருக்குனாலும் போடலாம். ஓட்டு போடுறது ஒவ்வொரு மனிதனுக்குள்ள உரிமை. நீங்க ஓட்டு போட்டு ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்கணும். அது இந்த கட்சி அந்த கட்சி அப்படின்னு கிடையாது. நல்ல தலைவர், அந்த நல்ல தலைவர் தேர்ந்தெடுக்கணும். அந்த தலைவர் நமக்காண்டி என்ன செஞ்சாரு, நம்ம ஊருக்காண்டி என்ன செஞ்சாரு, நம்ம நாட்டுக்காண்டி என்ன செஞ்சாரு அப்படிங்கிற அந்த மக்கள் உணரணும். அதை அறிஞ்சுதான் ஓட்டு போடணும். நீங்க ஓட்டுலாம் விற்கப்படுகிறது உண்மையிலே பரிதாப விஷயம். ஒரு 500 ரூபா 1000 ரூபாய்க்காண்டி ஒவ்வொரு ஓட்டையும் வித்துதாங்க, தப்பான விஷயம். இது எதிர்கால இன்னைக்கு ஒன்றும் தெரியாது. இன்னைக்கு ஒரு வீட்டுல 5 ஓட்டு இருக்கும், 2500 வந்து அவங்க ஹாப்பியா இருப்பாங்க அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க. நீங்க இந்த 2500 ரூபா வாங்குறது உங்க தலைமுறை, உங்க குழந்தைய பாதிக்கும். அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கிங்க. உங்க தலைமுறை உங்க குழந்தைய நிச்சயம் பாதிக்கும். நீங்க 2500 ரூபா இருந்தா நமக்கு ஹாப்பி, நம்ம குடும்பத்துக்கு எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, அவன் கோடி கோடியா சம்பாதிக்கான், நம்ம கொடுக்குறான் அப்படின்னு நினைக்கிறான். பட் நம்ம வாங்குறத நிப்பாட்டின்னு நிச்சயம் கொடுக்க மாட்டான். இந்த பெரியவங்க நிச்சயம் உணர்ந்துக்கிட்டு இந்த கிராமத்துலதான் இந்த மாதிரி நிறைய நடக்குது. பட் தயவு செய்து ஓட்டுக்கு பணம் வாங்காதீங்க. ஓட்டுக்கு பணம் வாங்கினீங்கன்னா நம்ம தலைமுறை பாதிக்கும். நம்ம பாதிக்க மாட்டோம், நம்ம தலைமுறை, நம்ம குழந்தைகள். நம்ம இன்னைக்கு வாழ்ந்துட்டு போயிருவோம். அடுத்த இந்த தலைமுறை, இந்த குழந்தைகள் நம்மள மாதிரி ஒரு தலைமுறைக்கு வாழணும். அப்போ அவங்க நல்லா இருக்கும்னா இந்த மாதிரி கெட்ட தவறுகள்லாம் நிச்சயமா செய்யாதீங்க. உங்க குழந்தைகளுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் என்னன்னா, நல்ல விஷயங்களை செய்யுங்க, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுங்க. நாங்கள் இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் லயன்ஸ் கிளப் சார்பாக ஒரு பெரிய மாரத்தான் நடத்துகிறோம். எதுக்காண்டி நடத்துறோன்னா, சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், கண் தானம் செய்யணும், இப்போ சாலை பாதுகாப்பு பண்ணணும், தாமிரபரணி ஆற்றை சுற்றுப்படுத்தணும்னு சொல்லி ஒரு பெரிய ஈவெண்ட் நாளைக்கு அண்ணா ஸ்டேடியத்தில் வச்சு நாங்கள் ஒரு மாரத்தான் எங்களோட லயன்ஸ் கிளப் மூலமாக செய்கிறோம். இதில் வந்து யாரெல்லாம் வந்து கலந்துக்கலாம், கலந்துக்கிட்டவங்களுக்குலாம் நாங்கள் பார்ட்டிசிபேட் சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். அந்த மாதிரி பணிகளை எங்களை இயக்கத்தின் மூலமாக செஞ்சுருக்கோம். இன்னைக்கு வந்து இந்த பள்ளியோட ஆண்டு விழா சிறப்பாக அந்த தள்ளி தலைமை ஆசிரியர் ஏற்பாடு செய்திருந்தாலும் ஜோஸ் ஆலுக்காஸ் நிறுவனத்தின் சார்பாக இன்னைக்கு இந்த பள்ளிக்கு டேபிள், computer இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. உண்மையில அந்த நிறுவனத்தை நம்ம எல்லாருமே பாராட்டணும். நிச்சயமா நிறுவனத்தை பாராட்டு. இந்த பள்ளிக்கு ஒரு 2.5 லட்சம் ரூபாய் பெருமான பொருளை இலவசமா கொடுக்குறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு அரசியல்வாதியோ அரசியல் கட்சி தலைவரை கொடுக்குறாங்க, ஒரு தனி அமைப்பு கொடுக்குறாங்க. அந்த நிறுவனத்தை பாராட்டுங்க. அந்த நிறுவனம் நம்ம டவுன் சன்னதி தெருல அவங்க நிறுவனம் இருக்கு. நிச்சயமாக கடைக்கு போங்க. உங்களால் முடிஞ்ச அந்த சீட்டு பிரிவுலாம் வச்சிருக்காங்க. 1000 ரூபா, 2000 ரூபா, 5000 ரூபா, 10,000 நிறைய பிரிவு. சிறுக சிறுக நீங்க ஜெயிச்ச நகை பணத்தை வந்து நம்ம லட்சக்கணக்கில் கொடுத்து உடனே வாங்க முடியாது. சிறுக சிறுக ஜெயிச்சா தான் வாங்க முடியும். அந்த மாதிரி இதுக்கு பெஸ்ட்டாக செஞ்சு தருவாங்க ஊர் மக்கள். அதனால நிச்சயமாக உங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்டுக்கொண்டு இந்த அருமையான நிகழ்ச்சி இங்கே ஏற்பாடு செய்த இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பஞ்சாயத்து தலைவர் சின்னத்துறை மற்றும் ஊர் பெரியவர்கள் அனைவருக்கும் எங்களது Lions Club of Tirunelveli Green City சார்பாக வாழ்த்துக்கள் நன்றி தெரிவித்துக் நன்றி வணக்கம்.
Good afternoon. Hello, ഹാപ്പിയാ? എല്ലാവരും ഹാപ്പി അല്ലേ? ഓക്കെ. അപ്പോൾ നമ്മ ജോസ് ആലുക്കാസിന്റെ എന്താ പറയുക, എല്ലാവർക്കും നന്ദി.
இந்த இனிமையான தருணத்தில் நம்மளது மயிலப்பபுரம் மானூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி ஆண்டு விழா, முதலாவது ஆண்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்று, மேலும் நம்மளுடைய பள்ளி முதல் முதலாக மயிலப்பபுரத்தில் பள்ளி கட்டணும் அப்படிங்கிற சமயத்தில், அப்போ பள்ளிக்கூடம் கட்டணும் அப்படின்னா அதுக்கு இடம் வேணும். ஸோ இந்த இட அமைப்பு ஊர் மக்கள் உதவியுடன் நம்ம இங்கே வந்திருக்கக்கூடிய கிட்டனுடைய அப்பா துரைராஜ் தேவர் அவர்கள் வந்து இந்த பள்ளிக்கூடம் கெட்டதுக்கு அவருடைய இடத்த வந்து கொடுத்துருக்காங்க, பத்திரப்பதிவு பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம ஊரின் சார்பாக, ஊராட்சியின் சார்பாக, எனக்கு விவரம் தெரியும், அந்த விவரங்கள் தெரியாது. ஸோ ஊராட்சி தலைவராக வந்ததுக்கு பின் அந்த விவரம் தெரிய வருது. என்னுடைய சார்பாகவும் துரைராஜ் தேவர் ஐயா குடும்பத்தார் அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்புறம் பள்ளி முதன் முதலாக பள்ளிக்கூடம் இடம் கொடுத்துட்டாங்க. அப்போ பள்ளிக்கூடம் கட்டணும் அப்படிங்கும்போது நம்ம ஊராட்சி முன்னாள் ஊராட்சி தலைவராக இருந்த எசைக்குமுத்து நாடார் ஐயாவுடைய முழு முயற்சியில நம்ம ஊர் மக்களுடைய பெரியவங்களுடைய முழு முயற்சியின் காரணமாக பள்ளி கட்டடம் வந்திருக்கு. உங்க எல்லாருடைய ஆதரவுல பள்ளியில பசங்களை சேர்த்து எல்லாமே வந்து school எல்லாமே ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்போ நம்ம பள்ளி கட்டடம் வந்து கட்டி குட்டீஸ் குட்டீஸ் கொஞ்சம் குட்டீஸ் கொஞ்சம்ப்பா கொஞ்சம். அப்போ புதிய கட்டடம் வந்து நம்ம கட்டணும், பழைய பில்டிங்கா இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது மாநில அளவுல கணக்கெடுக்காங்க. கணக்கெடுத்து மூவ் பண்ணும்போது மொத்தம் 6 பள்ளிக்கூடம் உடனே கட்டதுக்கு ஆர்டர் கிடைக்கி. இந்த 6 பள்ளிக்கூடத்திலையும் நம்ம மானூர் யூனியனுக்கு உட்பட்ட முதல் பள்ளிக்கூடமாக நம்மளுடைய பள்ளிக்கூடத்தை கட்டடம் வந்து நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ இதில் நம்ம ஊராட்சி ஒன்றிய அலுவலர்களுக்கும் பணியாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்போ பள்ளிக்கூடம் கட்டியாச்சு அப்படின்னாச்சுன்னா நமக்கு இங்கே தேவையான பொருட்கள் வேணும்ல. பிள்ளைங்க இருக்கிறதுக்கு chair எல்லாமே நமக்கு இல்லை, டேபிள் இல்லை. ஸோ இந்த உட்கட்டமைப்பை நம்ம எப்படி ரெடி பண்ண அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய பள்ளி தலைமை ஆசிரியர் ஆசிரியருடைய முழு ஒத்துழைப்பு முயற்சியுடைய நம்ம லயன்ஸ் கிளப்ல இருந்து வந்திருக்கக்கூடிய சார் திருமலை முருகன் சாரை சந்திச்சு அப்போ நம்ம என்ன மாதிரி மூவ் பண்ணலாம், நம்ம பள்ளிக்கூடத்துக்கு மயிலப்புரம் பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளுக்கு நல்ல தேவையான விஷயங்கள் செய்யும் போது தான் படிப்புல முழு கவனம் செலுத்துவாங்க. அதன் அடிப்படையில் திருமலை முருகன் சார் மூலமாக முழு முயற்சி செய்து நம்ம ஜோஸ் ஆலுக்காஸ் ஜுவல்லரியின் மூலமாக அந்த நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் நிறுவனத்திற்கு நம்ம தேவைகளை எடுத்துரைத்து நம்மளுடைய பள்ளிக்கு தேவையான chair, டேபிள், பெஞ்சு, கணினி டேபிள், computer, தண்ணி நல்லா சுத்தமாக குடிக்கணுங்கிறதுக்காக ஃபில்டர் மிஷின், இது எல்லாமே வந்து ஒரு 2,07,000 தொகையிலான மதிப்பிலான தொகையை நிறுவனத்தில் முயற்சி செய்து நம்மளது பள்ளிக்கு வாங்கி தந்திருக்காங்க. இதற்காக ஊராட்சியின் சார்பாகவும் பள்ளியின் சார்பாகவும் திருமலை முருகன் சார் அவர்களுக்கும் ஜோஸ் ஆலுக்காஸ் பணியாளர்கள் அனைவருக்கும் நிறுவனத்திற்கும் ஊராட்சியின் சார்பாகவும் எங்களது மயிலபுரம் கிராமத்தின் சார்பாகவும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மயிலப்பபுரம் இளைஞரணியினருக்கும் மயிலப்பபுரம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் முழு உறுதுணையாக எந்த விஷயமாக இருந்தாலும் தான் வீட்டுக்கு என்ன தேவையோ அதுபோல ஒவ்வொரு விஷயங்களும் டீச்சர் பேசிடுவாங்க, சார் பேசிடுவாங்க. அப்போ சின்ன சின்ன தேவைகள் கூட அதை எப்படி நிறைவேற்றணும், எப்படி நம்ம முழுமைப்படுத்தி கொண்டு வந்து பிள்ளைங்களை கவனம் செலுத்தி நம்ம ஸ்கூலை டெவலப்மெண்ட் பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல ஆர்வமாக இருக்கக்கூடிய நம்மளது பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஆசிரியர் அவர்களுக்கும் ஊரின் சார்பாகவும் ஊராட்சியின் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த முறை ஆண்டு விழா நம்ம ஊருடைய முழு பங்கேற்புடன் சிறப்பான அளவில் இதே போல அணியினர் எல்லாரும் சேர்ந்து நம்ம சிறப்பாக நடத்துவோம்னு சொல்லி வருகை தந்துள்ள அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி.
என் பெயர் உமா கார்த்திகா. ஆனா போலீஸ். நான் திரும்ப எல்லாத்தையும் வெட்டி வெட்டி பிடிப்பேன். நான் ஓங்கி அடிச்ச ஒன்றலுக்கு வெயிட்டுதா சரி.
நான் தான் போக்கு சட்டம் 1098 போக்கு சட்டம். Thank you. ஐந்தாம் வகுப்பு படிக்கேன். என் பெயர் தாவீது ராஜா.
நான் நான்காம் வகுப்பு மாணவி. My name is Isakkamal. I am 9 years old. I am studying fourth standard in Panchayat Union Primary School, Mailappapuram. Today I want to talk about my mother. My mother name is Muthulakshmi. She is 31 years old. She is a housewife. She looks very beautiful. She helped me to read, write and bath. She cooks very well. Every day she tell story to me. She play with me and she loves to me. Thank you.
ஐலே ஐலேசா ஐலேசா ஐலேசா, அந்திமல்லி பூத்திருக்கு, ஆலமரம் காத்திருக்கு, இலவ பஞ்சு வெடிச்சிருக்கு, ஈச்ச மரம் காத்திருக்கு. ஸ்வங் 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 ஸ்வங். உற்சாகமாக கூடிடுவோம், ஊரெல்லாம் சுத்திடுவோம், ஏற்கும்போது தேனெடுப்போம், ஏறு பூட்டை பார்த்திடுவோம். ஐலேசா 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 ஐலேசா. 1 2 கத்துக்குவோம், ஓடி ஆடி பாடிடுவோம், அவ்வை மொழியை அறிந்திடுவோம், அதன்படியே வாழ்ந்திடுவோம். போடு ஐலே ஐலேசா ஐலேசா.
Good morning to all. Now I am going to say about computer. Computer is an electronic device. Computer has many parts, that is monitor, mouse, CPU, keyboard.
I am Varun Madhav. I am 7 years old. I live in Mylappuram. This is a dog. It has 4 legs, small tail, 2 ears. I love dog. Thank you.
இந்த ஊர் மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், jos alukkas நிறுவனத்தை சார்பாக ஸ்டால் போட்டிருக்காங்க. நீங்கள் சீட்டெல்லாம் போட்டால் நீங்கள் உண்மையிலே அங்கே என்ட்ரி கொடுக்கலாம். நீங்கள் வந்து சின்னதாக அது 1000 ரூபாய்க்கு போடலாம், 2000 ரூபா, 5000 ரூபா, 10,000 ரூபா அப்படிங்க எல்லாம் உலக லெவலில் எங்கே என்னென்ன மாடல் இருக்கோ எல்லாத்தையுமே இங்கே வச்சுருக்காங்க. அதனால் உங்கள் வீட்டுக்கு தேவையான நகையை சீட்டு மூலமாக சிறு சிறு அமௌண்ட்டு தான் நீங்கள் அந்த கடைக்கு வந்து விஜயம் செய்யுங்க. விஜயம் செய்யுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக அவர் தான் மேனேஜர் பிரதீப். நீங்கள் அங்கே போனாங்க இருப்பார் என்ட்ரன்ஸில். இந்த மயிலப்பபுரம் ஊர்லேருந்து வரேன்னு சொல்லுங்கள், நல்ல சேதாரம் பெஸ்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. ரைட்டா? Thank you.
ചീട്ടുകിട്ട് രണ്ട് വാക്ക് നമ്മൾ.
எல்லாருக்கும் வணக்கம். நமக்கு நார்மலி வந்து நிறைய சீட்டு പിന്നെ കൂടാതെ வந்து நம்ம என்ன நம்ம சீட்டு சேர்றதுக்கு எல்லாத்துக்கும் நமக்கு கிஃப்ட் கொடுக்குது. 500 சீட்டானாலும் சரி, 1000 ஆണെങ്കിലും சரி, ஒரு பொருளெல்லாம் நம்ம கொடுப்பாங்க. கூடாம வந்து கடைசியில் போனஸ் இருக்கு. கூடாம எக்ஸ்ட்ரா சேதாரத்தில் நமக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் எல்லாம் நம்ம பண்ணி கொடுப்பாங்க. அப்ப நீங்க நார்மலி 12% வரை நமக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் பண்றதுக்கும் நமக்கு ஆப்ஷன் இருக்கு. அப்ப அந்த அளவில் எல்லாம் நம்ம பண்ணி கொடுப்பாங்க. அப்ப நீங்க கண்டிப்பா நீங்க சீட்டு போடுங்க. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கும் நம்ம உதவி செய்வாங்க. Okay, thank you.
Jos Alukkas நிறுவனம் அவங்க பெரிய நிறுவனம், உலக லெவலில் வச்சுருக்காங்க. உண்மையிலேயே ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி நான் வந்து ஒரு ஃபர்னிச்சர் ஷாப் வச்சுருக்கேன், மேக்ஸ்வெல் அப்படின்னு சொல்லி ஃபர்னிச்சர் ஷோரூம் வச்சுருக்கேன். உண்மையிலே வீட்டுக்கு தேவையான, கல்யாண வீட்டுக்கு தேவையான கட்டில், மெத்தை, டிவி, ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் இதை இஎம்ஐ வசதி பண்ணி கொடுக்கோம். அதாவது மாதம் மாதம் கட்டிக்கலாம், அந்த அளவு வசதி நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். அதான் இன்றைக்கி வந்து ஒரு கல்யாண வீட்டுக்கு வேணால் ஒரு 50,000 பெரும்பாலும் பொருள் எடுக்கணும். நான் உடனே 50,000 கட்டி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இஎம்ஐ ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் கட்டிக்கலாம். அந்த வசதி தான் வச்சுருக்கோம். தேவைன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. Thank you.